நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கார் மார்க்கெட்டோட ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டர், 8 சீட்டர், 9 சீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கெத்தான வண்டி ஃபோர்டு எண்டவர் இன்னைக்கு அப்டேட்டில் இருக்குது. நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்துருக்கு. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் தாராளமாக வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. பொலேரோவில் 2 பொலேரோ இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது. சன்ரூப் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. XUV 500 W10 series ஒரு வண்டி இருக்குது. மிரட்டலான கருப்பு குதிரை ஜம்மு நிக்கி. இதில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி மாடல் 2009, நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் நம்பர் பாருங்கள் ஹைலைட் TN 51 M 5151, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து சந்துவிக்கி கார்ஸில் அப்டேட் நிறையா எடுத்திருக்கோம் ப்ரோ வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் டேரெக்டாக விசிட் பண்ண வந்திருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், Tenkasi to tirunelveli போகக்கூடிய மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் சிவாயபுரத்துக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்துவிக்கி கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 7 சீட்டர், 8 சீட்டர், 9 சீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்மால் ஸ்கேல்லேருந்து லக்ஸரி வண்டி வரைக்கும் இன்றைக்கி அப்டேட்டில் வந்துருக்கு. அதே மாதிரி ரொம்ப ஒரு கெத்தான வண்டி ஃபோர்டு எண்டவர் இன்னைக்கு அப்டேட்டில் இருக்குது. ஸ்ட்ரோம் இருக்குது, முக்கியமாக XUV 500 W10 series ஒரு வண்டி இருக்குது, இனோவா இருக்குது, அண்ட் பொலேரோவில் 2 பொலேரோ இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது. இந்த மாதிரி பட்ஜெட் ஓரியன்டாக நிறைய கார்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன மாதிரி வண்டியெல்லாம் அப்டேட்டில் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு 7 சீட்டர், 8 சீட்டர், 9 சீட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சந்துவிக்கி கார்ஸை வந்து இமிடியேட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க நிறைய வெஹிக்கிள்ஸ் எடுத்து உடனுக்குடன் வந்து Sold பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வண்டிகள்லாம் என்ன பட்ஜெட் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை உடச்சு தான் இன்றைக்கி அப்டேட்டில் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான 7 சீட்டர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோவில் Innova G type Innova, extra alloy wheel போட்டாங்க. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட் இனோவா மாதிரி வந்து பக்காவாக இருக்குது. 2007 மாடல், FC insurance எல்லாமே வந்து கரண்ட் பண்ணிட்டாங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு 90-95% வந்து சொல்லலாம். பாடி அவுட்லைன்லாம் தெளிவாக இருக்குது. பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஒரு கோல்டன் கலரில் இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வருது. 2.5G அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் ஸ்பாய்லர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், AC, power steering, power window, 4 விண்டோஸுமே power Windows வந்துடும். இன்டீரியர் அஃபியரன்ஸை பாருங்கள், central lock with remote key வந்து கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் லைவாக வந்து பாருங்கள். வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டரே லைவாக பாருங்கள். ஏசி எல்லாமே வந்து சூப்பரான ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர் சைட் வியூ அப்படியே லைவாக வந்து பாருங்கள். சென்ட்ரல் சீட்டோட கண்டிஷன்லாம் லைவாக வந்து பாருங்கள். லோ ப்ரைஸில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனையும் பாருங்கள். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸை பொறுத்த அளவுக்கு அவங்க எடுத்துகிட்டு வந்தாலே ரேட் வந்து ரீசனபிளாக தான் சொல்லுவாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2007 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட் ஒரு மேட்ரே இல்லை, நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திரா XUV 500 W10 top model, sunroof, cruise control, button start, remote key, full ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட வீல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துடுது. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் வந்து போட்டுக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாராளமாக உங்களுக்கு ஒரு 90 to 95% மேலே வந்திருக்கும். பேக் சைடு அஃபரன்ஸ்லாம் லைவாக வந்து பாருங்கள். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடல். மார்க்கெட்லேயே ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ணுறாங்க. W10, reverse camera, reverse parking sensor, back bumper, alloy wheels எல்லாமே வந்து போட்டு வேறு லெவலில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப அருமையாக இருக்கும். சீட்டு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோட்டாரைஸ்டுலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி சீட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பேக் சீட் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வருது. பவர் ஸ்டியரிங், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்து ஆப்ஷனோட வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன்ரூப் டாப்பில் உங்களுக்கு சன்ரூப்போட வருது. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 93,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ரியர் சைட் வியூ லைவாக பாருங்கள். ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே மெரிட்டாக இருக்குது. சன்ரூப் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். செம லக்ஸுரியான வண்டி, பட்டன் ஸ்டார்ட்டோட வண்டி வந்து வருது. இந்த வெஹிக்கிளினுடைய எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 8,50,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ரேட் ஒரு மேட்டரில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா செம கெத்தான ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். டாடா சஃபாரியில் ஸ்ட்ரோம். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வந்துடுது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் டயர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60% வந்து சொல்லலாம். அப்படியே ரியர் சைடு அப்பியரன்ஸ் பாருங்கள். இது சஃபாரியில் EX அப்படிங்கிற variant. Back wiper, rear defoggers வந்துடுது. வண்டியோட அப்படியே இந்த சைடு ப்ரொஃபைல்ஸ் பாருங்கள். சாக்லேட் கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர் மட்டுமே நியூ சீட் கவர் சூப்பராக வந்து அடிச்சு போட்டிருக்காங்க. 4 windows, power windows, interior mirror adjustment, power steering, மியூசிக் சிஸ்டம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ் கண்டிஷன்லாம் நல்லாவே வந்துருக்குதுங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,79,000 வந்து ஓடி இருக்குது. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனே அப்படியே லைவாக பாருங்கள். சீட் கவர் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. அண்டு ஏசியை பொறுத்தளவுக்கு ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. டோருக்கு டோர் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் சைட் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிக்கி ஸ்பேஸை அப்படியே லைவாக வந்து பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு சீட்டு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கிறாங்க. சஃபாரி எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதை விட இது பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வைஸ் சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டாடா சஃபாரியில் ஸ்டோம். இந்த டாடா சஃபாரி ஸ்டோமுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு 4,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 4,25,000 ரூபா ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிரட்டலான கருப்பு குதிரை ஜம்மு நிக்கி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல் ஃபோர்டு எண்டவர், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எப்படி நிற்கின்னு சொல்லி பாருங்கள். அப்படியே ஹைட் தூக்கலாக ஜம்மு நிற்கி, பிளாக் கலரில் அப்படியே பாலிஷாக இருக்குது. வண்டி ஹைட்டை பாருங்கள். ஸோ இந்த குரோம் பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு சேஞ்ச் பண்ணி தரதா இருந்தால் சேஞ்ச் பண்ணி தருவாங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்குது. வண்டியோட அப்படியே சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் ஃபுல் பட்டனோட வந்துருக்குங்க. வண்டி எப்படி நிற்கின்னு இப்போ சொல்லி பாருங்கள். வண்டி அப்படியே வந்து குதிரை மாதிரி நிற்கி. வண்டியோட மாடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியில் ஹைலைட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதாவது மேலே ஏறக்கூடிய அந்த ஸ்டெப்பு தான் சொல்லலாம். அதுதான் இந்த வண்டிக்கு வந்து ஒரு லுக்கே. ரியரில் பார்த்தீங்கன்னா டிஃபாகர் வரும், பேக் வைப்பர் வரும். ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்படியே இந்த சைடு ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வர type, AC, power steering, power window, central lock எல்லாத்தோட வரக்கூடிய டைப்பு. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் காமிங்க. ரியர் சைடு வியூ பாருங்கள். ரியரில் பார்த்தீங்கன்னா ஏசிக்கான வென்ஸ் எல்லாமே வந்துருக்கும். இந்த டோரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு அதை யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப வந்து இந்த வண்டி பிடிக்கும், அப்படி இருக்கும். அந்த பில்ட் குவாலிட்டி அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து போட்டு தந்துருவாங்க. 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்து 2,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதையும் நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஜம்முன்னு ஒரு ஜம்பவான் மாதிரி ஒரு வண்டி வேணுங்கிறவங்க தாராளமாக சந்துவிக்கி கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா சஃபாரி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். இதில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி மாடல் 2009, நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 9. வண்டியோட அதே மாதிரி இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வரக்கூடிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷனும் பார்த்தீங்கன்னா TN 09. ஒரு ஃபேன்சியாகவே வந்து அமைஞ்சிருக்கு இந்த வண்டிக்கு. வண்டியோட மாடல் 2009, ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70% இருக்கும். ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வருது. VX type. பேக்கில் இருந்து இன்டீரியர் ரெஃபரன்ஸ் அப்படியே லைவாக பாருங்கள். ஏசி, ரூப் ஏசி எல்லாமே வந்து வரக்கூடிய டைப்பு.
ஸ்டெப்னி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னியும் உங்களுக்கு ஒரு 30% வந்து சொல்லலாம். ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடுது. சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியரில் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் சைடில் AC, power steering, power window, central lock எல்லாத்தோட வந்து வருது. இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். லோ ப்ரைஸ்க்கு தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாத்தோட வந்து வருது. இந்த வண்டிக்கு அவங்க மார்க்கெட்டில் கோட் பண்ணிருக்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா 2,45,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவும் நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா 2.80 2.90 போட்டுருக்காங்க. இவன் சொல்கிற ப்ரைஸே 2.45 தான். இதையும் நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ இதையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் பொலேரோ மாதிரியே இருக்குங்க. 2010 மாடல் மஹிந்திரா பொலேரோ, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள். நம்பர் பாருங்கள், ஹைலைட் TN 51 M 5151, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அந்த மாதிரி வந்துருக்குது. சைடு லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து வருது. பேக் டயர் ஆவரேஜாக தான் இருக்குது. இந்த சைடு டயர்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள். AC, power steering, power windows வரக்கூடிய டைப்பு. சீட் கவர்ஸ் எல்லாமே புது சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் காமிங்க. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனையும் பாருங்கள். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு சீட்டு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூ காமிங்க. டோர் பேட் சைட்லாம் அப்படியே வந்து நல்லா ஒரிஜினாலிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. ஒரு இன்டீரியர் வியூ நல்லாவே வந்துருக்குதுங்க. இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் வியூ எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்பரும் ஃபேன்சி நம்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இதுக்கு பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போட்டுட்டு இருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. 2010 மாடல் மஹிந்திரா பொலேரோ. நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டையும் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து இருக்குது. டொயோட்டா குவாலிஸ் தான் நம்ம சந்துக்கி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி. 2001 மாடல், FC 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவாக வந்துருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு 60 to 70% மேலே வந்துருக்கும். கலர் பார்த்தீங்க அப்படின்னா green colour, AC, power steering, power windows எல்லாமே வரக்கூடிய type. Rear defogger, back wiper எல்லாமே வந்துருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா. அண்ட் மேலே ஒரு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் லைவாக பாருங்கள். AC, power steering, roof AC எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து சீட் வந்து போட்டுக்கிறாங்க. டோருக்கு டோர் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஹெட்ரஸ் டிவி இருக்குது, பட் ஆனால் ஒர்க்கிங் கிடையாது, அது சும்மா தான் இருக்குது. டாப் வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். டாப் ஏசி எல்லாமே வந்து பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து ஆல்ட்ரேஷன் வந்து போட்டுக்கிறாங்க. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2,10,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. 2,10,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம சந்துவிக்கி கார்ஸில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அளவில் போட்டு ஜம்முன்னு வந்து வச்சிருக்காங்க. வண்டியினுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 கடைசி 16 ரிஜிஸ்ட்ரேஷன் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அலைவில்லாம் இவங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்டோட கண்டிஷன் எல்லாமே வந்து லைவாக வந்து பாருங்கள். எல்லாமே ஒரு 60 to 70% வந்திருக்கும். எக்கோக்மா டயர் தான் வந்து போட்டுக்கிறாங்க. ரியர் சைடு டயர் பாயிண்ட்டும் உங்களுக்கு அஸ் யூஷுவல் அதே போல் இருக்குது. செட்டிலெக்ஸ் டாப் மாடல் வண்டியோட ரியர் சைடு வியூ அப்படியே லைவாக வந்து பாருங்கள். ரியர் டீஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வருது. பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். AC, power steering, power windows, voice mail option எல்லாத்தோட வந்து வருது. இன்டீரியர் பாருங்கள். டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். உட்டன் ஃபினிஷிங்கில் ஜம்முன்னு இருக்கும். லேட்டஸ்ட் போலேரோ பார்த்த மாதிரி இருக்கும். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஏசி ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளோயர் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்காங்க ஏசியை பின்ன வரைக்கும் த்ரோ தள்ளுறதுக்காக. ஹெட்ரஸ் டிவி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன் அப்படி லைவாக காமிங்க. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனையும் காமிங்க. வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 88,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 6,20,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். மஹிந்திரா ஸ்கார்பியோ எம்காக் இன்ஜின் டாப் மாடல் பற்றி தான் இன்றைக்கி நான் அப்டேட்டில் பார்க்க போகிறோம். 2008 மாடல் நம்ம சந்துவிக்கி காசில் தான் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2008 இருந்தாலும் உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 60% வந்து சொல்லலாம். பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வருது. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 60 to 70% மேலே இருக்கும். இன்டீரியர் அப்பியரன்ஸாக அப்படியே லைவாக வந்து பாருங்கள். AC, power steering, power windows, instrument கிளஸ்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் ப்ரெஷர் எல்லாமே வந்து நம்ம இதிலே வந்து டெலிட் பண்ணோம். சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரியர் சைடு வியூ பாருங்கள். ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனே லைவாக வந்து பாருங்கள். வண்டியில் AC, power steering, power window எல்லாமே வந்து நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் அந்த ரேட்டையும் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கார் மார்க்கெட்டோட ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்துவிக்கி கார் சொல்லலாம். அவ்வளோ வண்டி, கார் கடல், அவ்வளோ வண்டி இருக்குது. ஹெச்பேக், ஷிடன், 8 சீட் வெஹிக்கிளாக இருக்கட்டும், 9 சீட் வெஹிக்கிளாக இருக்கட்டும், 7 சீட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்துருக்கு. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஓரியன்டாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். உங்கள் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதுபோல் சூப்பரான கார் அப்டேட்டை சந்திப்போம். நன்றி.